கல்தேரில எழுந்தருளிருக்கிற ஆறாவமுதனுக்கு சொல்தேர் அமைச்சிருக்க. ஆராவமுதன் என்கிற திருநாமம் கூட இருக்க, ரொம்ப ஆச்சரியமான திருநாமம். இந்த சொல் அபர்யாப்த அமுதன் நாம சொல்றோம். ஆனா அந்த தமிழ் சொல் உண்மையிலேயே சொல்லே ஆறாத அமுதம். அது சுவாமி தேசிகன் அதை எடுத்து பயன்படுத்த ஆழ்வார்கள் எந்த நல்ல அழகிய சொல்லு சுவாமி தேசிகன் தான் அதை எடுத்து ஆறாத அருளமுதம் பொதிந்த கோயில் என்று ஸ்ரீரங்கத்தை சொல்லும் போது சுவாமி பயன்படுத்துறார். மூணு ஆழ்வார்கள் இந்த ஆராவமுதன் என்கிற சொல்ல பயன்படுத்திருக்கார். அது எல்லாமே ஒன்னும் ஆறாவமுதே அடியவர்கள் நின்பால் அன்பாயேன்னு திருக்குடந்தை பெருமாள ஆறாவமுதன்னு சுவாமி நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்றார். பொதுவாகவே பகவானையே ஆறாவமுத, எனக்கு ஆறா முனியே நான் மகனே முக்கண்ணப்பால எனக்கு ஆறா அமுதானாயே என்று அந்த இடத்துல ஒரு பெருமாளை குறிச்சு சொல்ல, பொதுவா பெருமாளை குறிச்சு சொல்றத தவிர அங்க திவிதேச பெருமாளை குறிச்சு சொல்லல. எனக்கு ஆறா அமுதமாய் ரெண்டு இடத்துல ஆறா அமுதம் என்ற சப்தம் கடைசி தசகத்துல நம்மாழ்வாரால் பயன்படுத்திருக்கு. ஆறா அமுதனை பாடி பர என்னாதன் தேவிக்கு பெரியாழ்வார் பாசுரத்துல ராமன ஆறாவமுதன் என்று சொல்லியிருக்கார். கலியன் திருவள்ள குலத்து பெருமாள் திருவள்ள குலத்துள் ஆறாவமுதே என்று திருவள்ள குலத்துல இருக்கக்கூடிய எம்பெருமான ஆறாவமுதேன்னு கூப்பிடுறார். ஆறாவமுத மங்கைதி மடல்ல ஆறா அமுதமங்கைதி அது நின்றோம் ஆறா ஒளிவதும் கொண்டே. அதாவது பிரம்மானுபவம், மோட்சத்துக்கு போனா விட்டு கிடைக்கக்கூடிய பிரம்மானுபவத்தையும் கலியன் ஆறா அமுதம் என்று சொல்றார். அப்போ மூணு ஆழ்வார்கள் இந்த ஆறா அமுதம் என்ற சப்தத்தை பயன்படுத்திருக்கார். இந்த சப்தம் ரொம்ப உயர்ந்தது அப்படின்னவேதான் கம்பனை இதை எடுத்து பயன்படுத்துறான். கம்பன் எங்க பயன்படுத்துறான் அப்படின்னா ஆழ்வார்கள்ல ரொம்ப உயர்ந்த சப்தமாக ஆழ்வார் எங்க எந்த ஆழ்வார் அதை பயன்படுத்தினாலும் அதை கம்பன் தன் பாட்டுல பயன்படுத்துவான். ராமனை ஆறாவமுதன் என்று ராவணனுடைய ஆம்பியார், அதாவது ராவணன் மாண்ட பிற்பாடு மண்டோதரி வந்து பகவானை துதி பண்ற இடத்துல ஆறாவமுதேன்னு கூப்பிடும்படியாக பாட்டை வச்சான். ஆனா அந்த ஆழ்வாருடைய சப்தத்தை பயன்படுத்தணும். ஏன்னா அவன் உண்மையிலேயே பகவானை வந்து சங்கச்சக்கரத்தை கதாதரனா ராமனை பார்த்தவள், அவள் வாயாக ஆழ்வார் வாக்குல வந்த சொல்ல அவன் கொண்டு போய் மண்டோதரி வாக்குல வச்சான். அப்படிப்பட்ட பெருமாள் அவர் இந்த தாயார கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தேர்ல வந்தார். பகவான் தேர்ல வந்திருக்கிறார். கல் தேரோட இன்னைக்கு பக்தாளுக்கு கல் தேரோட அவர் சேவை சாதிக்கிறார். அந்த கல்தேர் அமுதனுக்கு சொல் தேர் அமைக்கணும் என்பதற்காக ஞான சம்பந்தர் சீர்காழியில் இருக்கக்கூடிய சிவனுக்கு அமைச்சார். இவர் ஆறாவமுதனுக்கு அமைச்சார். ஆனா இவன் இந்த ஆறாவமுதனுக்கு என்ன உயர்ந்தன்னு சொன்னால் இவன் தேர்லயே தான் எழுந்தருளிருக்கான் பகவான். இந்த பகவானே தேர்ல எழுந்தருளிருக்கான். அப்போ கல் தேரிலே எழுந்தருளிருக்கிற ஆறாவமுதனுக்கு சொல் தேராகிற ஆறாவமுதத்தை படைச்சாரு. அதனால அமுதனுக்கு இன்னொரு பெருமை என்ன அப்படின்னு சொன்னா, மற்ற ஊர் பெருமாளுக்கெல்லாம் மரத்தேர் தான். அதான் பிரம்மோற்சவம் வந்தா மரத்தேரே 2-3 தேர் இருக்கும். ஒரு சில பெரிய கோவில்கள்லாம் பல தேர்கள் உண்டு. ஒரு பெருமாளுக்கே பல தேர்கள் உண்டு. சின்ன தேர் பெரிய தேரா இருக்கும். அது அப்படி இல்லை. ஒட்டு மொத்தத்தில் அவளுக்கு ரதோத்சவத்தன்னைக்கு ஏதோ ஒரு மரத்தால பண்ணப்பட்ட தேர்ல, இப்ப பணம் இருக்கு வெள்ளியில பண்றா அதெல்லாம் இருக்கட்டும், ஏதோ ஒரு உலோகத்தாலேயோ மரத்தாலேயோ பண்ணப்பட்ட தேர் மட்டும்தான். ஆறாவதுக்கு மட்டும் 3 தேர். 3 தேர்னா மற்ற திவிதேசங்கள்லாம் ரதோத்சவத்துல பயன்படுத்தக்கூடிய தேர்ல வேறு இருக்கான், பெருமாளே ரதத்துல எழுந்திருக்கான். மூணாவது சொல் தேர். அப்ப கல் தேர், சொல் தேர், மரத்தேர், இந்த 3 தேரை கொண்ட பெருமாள். அந்த பெருமையை இவர் இந்த கவிதை பாடினதுனால அந்த பெருமையை அவருக்கு வந்தது.